ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. ஸ்ரீ பிரஜாபதய ஊச்சுகு தேவதேவ மகாதேவ பூதாத்மன் பூதபாவன துரோஹீன சரண ஆபன்னாம்ஸ் த்ரைலோக்கிய தகனாத் விஷாத். Word by word meaning. Sri பிரஜாபதய ஊச்சு, பிரஜாபதிகள் கூறினார்கள். தேவதேவ மகாதேவரே, தேவர்களில் சிறந்தவரே, மகாதேவ சிறந்த தேவரே, பூத ஆத்மன் இவ்வுலகிலுள்ள அனைவரின் உயிரும் ஆத்மாவுமாக இருப்பவரே, பூதபாவன அவர்கள் அனைவரது மகிழ்ச்சிக்கும் வளமைக்கும் காரணமாக இருப்பவரே, திராகி காப்பாற்றுங்கள், ந எங்களை, சரண ஆபன்னான் உமது தாமரை பாதத்தில் புகலிடம் கொண்ட, திரைலோக்கிய மூவுலகங்களையும், தகனா தகிக்கும், விஷாட் விஷத்திலிருந்து. டிரான்ஸ்லேஷன். பிரஜாபதிகள் கூறினார்கள், தேவர்களில் சிறந்தவரே மகாதேவரே, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் உயிரும் ஆத்மாவுமாக இருப்பதுடன் அவர்களது மகிழ்ச்சிக்கும் வளமைக்கும் செழுமைக்கும் காரணமாக இருப்பவரே, உமது தாமரை பாதங்களில் புகலிட புகலிடம் கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போது மூவுலகங்களிலும் பரவிக்கொண்டிருக்கும் இந்த கொடிய விஷத்திலிருந்து தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமான் அழிவுக்கு பொறுப்புடையவராக இருப்பதால் காக்கும் கடவுளாகிய விஷ்ணுவை அணுகாமல் சிவனை ஏன் அணுக வேண்டும்? பிரம்மதேவர் படைக்கிறார், சிவபெருமான் அழிக்கிறார். ஆனால் பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகிய இருவருமே பகவான் விஷ்ணுவின் அவதாரங்கள் ஆவார்கள். அவர்கள் சக்தி ஆவேச அவதாரங்கள் என்று அறியப்படுகின்றனர். பகவான் விஷ்ணுவின் சக்தியைப் போன்ற ஒரு விசேஷ சக்தி அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
அவர்களது செயல்களில் உண்மையாக ஊடுருவி இருப்பவர் பகவான் விஷ்ணுவே ஆவார். ஆகவே எப்போதெல்லாம் பாதுகாப்பை வேண்டி சிவபெருமானிடம் பிரார்த்திக்கப்பட்டாலும் அப்போது உண்மையில் பகவான் விஷ்ணுவே குறிப்பிடப்படுகிறார். ஏனெனில் சிவபெருமான் அழிப்பதற்கென இருப்பவர் ஆவார். சிவபெருமான் சக்தி ஆவேச அவ அவதாரங்கள் எனப்படும் ஈஸ்வரர்களில் அல்லது ஆளுநர்களில் ஒருவராவார். ஆகவே பகவான் விஷ்ணுவின் குணங்களை பெற்றிருப்பவர் என்று சிவபெருமானை அழைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.